الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن عتبان بن مالك رضي الله عنه وهو ممن شهد بدرا قال: كنت أصلي لقوم بني سالم، وكان يحول بيني وبينهم باد إذا جاءت الأمطار ويشق علي اجتيازه قبل مسجد مسجدهم، فجئت رسول الله صلى الله عليه وسلم فقلت له: إني أنكرت بص إني أنكرت بصري، وإن الوادي الذي بيني وبين قومي يسيل إذا جاءت الأمطار فيشق علي اجتيازه، ووددت أنك تأتي فتصلي في بيتي مكانا أتخذه مصلى. فقال رسول الله صلى الله عليه وسلم: سأفعل. إلى آخر الحديث. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ், தலைப்பு அல்லாஹும் தஆலா மீது ஆதரவு வைக்கக்கூடிய தலைப்பை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். நீண்ட ஹதீஸு. இதில் ஒரு சம்பவம் இருக்கின்றது. இத்மான் பின் மாலிக் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, பத்ருடைய போரில் கலந்து கொண்ட அந்த சஹாபி, அவர் பனு சாலிம் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தில் தொழுகையை அவர் தொழக்கூடியவராக இருந்தார். அவருடைய ஆனால் அவருக்கும் அந்த பள்ளிவாசலில் செல்வதற்கும் ஒரு வாய்க்கால் இருக்கும் அல்லது ஒரு பாதை. மழை பெ பொழிந்தது என்றால் வெள்ளப்பெருக்கிடும், அதனால் அங்கு இடத்துக்கு போக முடியாத நிலை ஏற்படும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு வாட்டி அல்லாஹ்வுடைய தூதரே, இது மாதிரி நான் அங்கே தொழ தொழ வைக்க போறேன், ஆனால் என்னால் வந்து இது மாதிரி மழை ஏற்பட்டு விட்டது என்றால் அங்கு செல்ல முடியல, ரொம்ப சிரமமாக இருக்கு. அது மட்டுமல்ல, என்னுடைய கண் பார்வை ரொம்ப வந்து குறுகிய, என்னை யாராவது கொண்டு செல்லணும். இரண்டு காரணங்களை கூறி, நீங்க என்னுடைய வீட்டிற்கு வந்து ஒரு இடத்துல தொழுகிறேன் தொழுதீர்கள் என்றால் அந்த இடத்தை நான் தொழுகையுடைய இடமாக ஆக்கிக் கொள்வேன் என்று கூறும்பொழுது நபி ஸல்லல்லாஹு சரி அப்படியே செய்வேன் என்று கூறி அடுத்த நாள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவர்கள் வருகின்றார்கள். பகலில் வந்த உடனே அவருடைய வீட்டிற்கு எங்கு தொழுக வேண்டும் சொல்லுங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு இரண்டு ரக்கா தொழுக வைத்தார்கள். அவர்கள் பின்னால் அபூபக்கரும் மற்ற வந்த சஹாபாக்கள் மற்றவர்களும் அவர்களும் தொழுதார்கள். பிறகு ஆஹ் அங்கு ஒரு சஹாபி, மாலிக் என்ற சஹாபி வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்குங்க வந்திருக்கின்றார்கள் என்று எல்லாருக்கும் அறிந்த உடனே அந்த இருந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களுக்கு ஹதியா அன்பளிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. மாலிக் என்ற ஒரு சஹாபி வரல. அதை கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மாலிக் எங்க போனாரு என்று கேட்கும் பொழுது ஒரு சஹாபி ஒருவர் என்ன செய்தார், அவர் முனாஃபிக்கு, அல்லாஹையும் ரசூலையும் நேசிப்ப நேசிக்கக்கூடியவர் கிடையாது என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அப்படி சொல்லாதீர்கள், அப்படி சொல்லாதீர்கள். ஏனென்றால் யாரு லா இலாஹ இல்லல்லாஹ் யப்தகி பிதாலிக வஜ்ஹல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாலிக் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபி கலிமாவை முழங்கினார். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை எப்படி? அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக, அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடிய வண்ணமாக என்ன செய்து அவர் முழங்கி இருக்க, அப்படி சொல்லாதீங்க என்று சொல்லும் பொழுது திரும்பவும் இன்னொரு ஒரு கூறினார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அதிகமாக அவருடைய தொடர்பு முனாஃபிக் கூட இருக்கும் பொழுது இருக்கின்றது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் சொன்னாங்க, அவர் அல்லாஹ்வுடைய பொருத்த திரு திருமுகத்திற்காக கலிமாவை முழங்கி இருக்கின்றார், அப்படி நீங்கள் சொல்லாதீர்கள், அவர் இஹ்லாஸான முறையில் அந்த கலிமாவை முழங்கி இருக்கின்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸ் முஸ்லிம், புகாரி மற்றும் முஸ்லிம் இடம்பெற்றுள்ள ஹதீஸாக இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸில் எண்ணற்ற விஷயங்களை நாம அறியலாம். ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடன் மிகவும் சேர்ந்து இருக்கக்கூடியவர்களை பார்க்கலாம். இரண்டாவது, இப்படிப்பட்ட ஒரு பொதுவாக ஆண்களுக்கு பள்ளிவாசலில் வந்து ஜமாத்துடன் தொழுவது என்பது கடமையாக இருக்கின்றது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் மழையோ அல்லது மிகவும் ஒரு சிரமம், மிகவும் சிரமமான ஒரு நிலை, பள்ளிவாசலுக்கு வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டால் வீட்டில் தொழுது கொள்வது அனுமதிக்கப்பட்டது. அதே போல ஒருவருக்கு பார்வை, கண் பார்வை இல்லாதவரோ அல்லது பார்வை குறைவாக இருக்கின்ற இருக்கின்றது, அவரை கொண்டு வரக்கூடிய நிலை ஏற்படும். அதே போல வருவதற்கு மிகவும் சிரமமான ஒரு நிலை ஏற்படுகின்றது, அவருக்கும் இங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் என்ன செய்து கொள்ளலாம், அவர் வீட்டில் தொழுது கொள்வது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் பள்ளி மற்றவர்களுக்கு பள்ளிவாசல் வருவது என்பது கடமையாக இருக்கின்றது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு குறிப்பாக எந்த காரணத்திற்காக சென்றார்களோ அதை முதலில் முடித்தார்கள். அப்போ ஒருவர் ஒரு அறிஞரையோ அல்லது நம்முடைய நம்மை யாராவது அழைக்கின்றார் என்றால் எந்த காரணத்திற்காக வீட்டிற்கு அழைக்கின்றாரோ முதல் அதை முடித்துவிட்டு அதற்கு பிறகு விருந்தில் கலந்து கொள்ளலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அதற்கு பிறகு ஹரீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கரி கசீரா என்று சொல்லக்கூடிய வறுத்த கோதுமை மாவும் நெய்யும் கலந்த ஒரு உணவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்வைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற சஹாபாக்களும் அதை அதை உட்கொண்டார்கள். மூன்றாவது விஷயம் இங்கு சொல்லப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபி மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த கலிமாவை அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக அவர் ஹாலிஸாக இஹ்லாஸான மல மன தூய்மையுடன் சொல்லியிருக்கிறார், நீங்கள் அப்படி சொல்லாதீர்கள். அந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியும் யார் இஹ்லாஸான முறையில் சொல்லியிருந்தார்கள், யாரு நயவஞ்சகத்தனத்தில் இருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஹி மூலமாக அறிவிக்கப்பட்டதே தவிர மறைவான கல்வி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கிடையாது. அப்ப அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னார் அவர் இஹ்லாஸான முறையில் தான் சொல்லி இருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறினார். ஆக நாம் யாரையும் இவர் காஃபிர், இவர் நயவஞ்சகர் என்று நாம படார் என்று நம்ம சொல்ல முடியாது. எதுவரை ஆதாரம் நமக்கு தெளிவாக வரவில்லை. ஆ ஒருவர் தொழுவதே கிடையாது என்றால் அவரை பற்றி சொல்வது குற்றம். ஏன்னா ஆதாரம் இருக்கு. தொழுகை விட்டவர் காஃபிர். தொழுகையும் முஸ்லிமுக்கும் முஸ்லீம் அல்லாதவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பது தொழுகை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். யார் தொழுகை விட்டார் அவர் காஃபிர். அந்த நேர அந்த விஷயத்தில் நமக்கு தெளிவாக இருக்கு. ஆனால் ஒவ்வொருவரையும் நாம அவர் செய்யக்கூடிய சில தவறோ அல்லது சில அலட்சியத்தினால் அவர்களை நாம இந்த சட்ட இந்த இந்த விஷயங்களை நாம வைக்கக்கூடாது. நாம் வெளிப்படையான விஷயங்களை கொண்டுதான் தீர்ப்பு செய்யக்கூடியவர்களாக இருப்போம். உள்ளத்துடைய விஷயங்களை யாரும் அறிய முடியாது, யாரும் அறிய வெளிப்படையாக இருக்கக்கூடிய விஷயத்தை கொண்டுதான் நாம் சட்டத்தை நிறுவ முடியும். அது என்ன தீர்ப்போ அல்லது என்ன விஷயங்கள் சொல்ல வேண்டுமோ அது சராயிருஹும் அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அது நயவஞ்சகத்தனமாக இருக்கட்டும், குஃபுராக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் உள்ளம் சார்ந்த விஷயங்கள் இருந்தால் அதை நாம என்ன செய்ய முடியாது, மக்களுக்கு வந்து அவருடைய எண்ணம் எப்படிதான் இருந்தது என்று நாம என்னால் சொல்ல முடியாது. இது அல்லாஹு தஆலாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதே போல இங்கே விஷயத்தில் சஹாபாக்குடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அவர்கள் ஒரு விஷயத்தை அவர்கள் கேட்டால் அவர்களை கண்ணியப்படுத்திய வண்ணமாக அவருடைய தேவையை என்ன செய்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை ஹாலிஸாக இஹ்லாசுடன் அல்லாஹுடைய திருமுகத்திற்காக அவர் முழங்கினார், அதை ஏற்றுக்கொண்டார் என்றால் கண்டிப்பாக அல்லாஹு தஆலா அவருக்கு நேரான வழியில் செலுத்துவான். ஒருவன் ஹாலிஸான முறையிலும் மன உள் தூய்மையுடன் கலிமாவை முழங்கினார் என்றால் அதற்கு அவன் முயற்சி முயற்சி செய்வான். நான் அல்லாஹுவை முழு நான் மனதோடு ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடியவன் அவன் முயற்சி செய்வான் அவனுடைய கட்டளையை பூர்த்தி செய்வதிலும் கட தடுத்த விஷயத்திலிருந்து தன்னை தடுத்துக் கொள்வதிலும். அப்பொழுது அவன் ஹாலிஸ் இஹ்லாஸாக செய்தவனாக முழங்கியவனாக இருப்பான். இல்லை வெறுமனே என் மனசு என்னுடைய மனசுல அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலாவுடைய கடமைகளை நிறைவேற்றாமலும் அல்லாஹு தாலா தடுத்த விஷயங்களை அவன் செய்தவன் நிலையில் இருக்கும் பொழுது அவன் அவன் உண்மையான இஹ்லாஸை கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னான் என்று வராது. இஹ்லாஸான முறையில் சொல்லக்கூடியவனுடைய எப்படி இருக்கும் அடையாளம், கடமைகளை பூர்த்தி செய்த நிலையிலும் பாவங்களிலிருந்து தடுத்த நிலையில் இருக்கும். அதுதான் அவனுக்கு அடையாளம். இஹ்லாஸாக சொல்லி இருக்கிறப்பான என்ன அப்ப அடையாளம்? நாம யாருடைய உள்ளத்தையும் பார்க்க முடியாது, ஆனால் வெளித்தோற்றம் அது ரிசல்ட்டாக வரும். என்ன, அவன் கடமையான விஷயங்கள், அவனுடைய ஃபரதான விஷயங்கள் சரி, நஃபிலான விஷயங்களை அவன் பேணக்கூடியவனாக இருப்பான். தன் மீது இருக்கக்கூடிய உரிமைகள், தான் யாருக்கெல்லாம் உரிமைகள் கொடுக்க வேண்டும் அதை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அதில் அவன் அஞ்சுவான் அல்லாஹ்வை. அதே போல பாவம் தடுக்கப்பட்ட விஷயத்திலிருந்து முற்றிலுமாக தன்னை தடுத்துக் கொள்வான். அந்த விஷயம் என்றால் நான் அல்லாஹ்வை முழுமையாக பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டேன் என்பதற்கு அடையாளம் இதுதான். ஒருவரை நாம் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை ஏற்றுக்கொள்வதும் அவர் செய்ய வேண்டாம் என்று சொல்வது நம்ம செய்யக்கூடாது. அப்போதான் நாம அவருடைய பேச்சை ஏற்றுக்கொண்டோம் என்று. இல்லை என்றால் வெறும் வாய் பேச்சாகவே அவர் சொல்லி அவருடைய அந்த வார்த்தையில அவருடைய செயல் மாறுபடுகின்றால் உண்மையான இஹ்லாசு கிடையாது. ஆக ஒரு மனிதன் இஹ்லாசான முறையில் லா இலாஹ இல்லல்லாஹை முழங்குவது எவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா அவனை ஆஹ் அந்த இஹ்லா எந்த இஹ்லாஸை கொண்டு அவன் இந்த லா இலாஹ இல்லல்லாஹை கூறினானோ அதில் அல்லாஹ் தஆலா நிலையாக வைப்பான். அதே போல அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிறு குறு தவறுகளை அல்லாஹ் தஆலா நாடினான் மன்னிக்கவும் செய்வான். ஏனென்றால் மனிதன் என்பவன் தவறு செய்யக்கூடியவன், அது யாராக இருக்கட்டும் அவன் மனிதன் என்ற நிலையில் இருக்கும் பொழுது தவறு செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் அப்படித்தான் படைத்தான். ஆனால் அதில் செய்யக்கூடிய அந்த தவறில் சிறந்தவர் யார்? விரைந்து பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளக்கூடியவர்கள் தான். ஆக நாம அல்லாஹு தாலா மீது முழுமையாக நாம ஆதரவு வைத்த நிலையில் இஹ்லாஸான முறையில் நம்முடைய கலிமாவை நாம முழங்கிய அந்த விஷயத்தை நம்முடைய செயல்பாட்டில் நாம் கொண்டு வருவதற்காகவும் அதை தொடர்ச்சியாக செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை சொல்லக்கூடியவருக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.